ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் உங்கள் ராசியில் எந்த கிரகம் இல்லை. ரெண்டாம் இடத்தில் கேது, மூன்றாம் இடத்தில் சந்திரன், ஆறாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சூரியன் சனி புதன், எட்டாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்துல குரு. இந்த அமைப்பில் இருக்கிறாங்க. ஆக உங்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய கண்டச்சனி, ரெண்டு எட்டில் இருக்கக்கூடிய சர்ப்பங்கள், இதெல்லாம் போக இப்போ புதிதாக என்னன்னு சொன்னால் உங்கள் ராசி நாயகன் சூரிய பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருந்துண்டு உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி ஆகிய புதனும் பார்வையிடுகின்றார். அதோடு ஐந்து எட்டுக்கு அதிபதி ஆகிய குருவும் பார்வையிடுகின்றார். அது போக உங்கள் யோகாதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று உங்களை பார்க்கின்றார். இந்த பார்வை பலன்கள் கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் வந்து ஐந்து கிரகங்கள் உங்கள் வீட்டை பார்வையிடுகின்றார்கள். குறிப்பாக சூரியன், செவ்வாய், புதன், வியாழன், சனி இத்தனை பேரும் உங்கள் வீட்டை பார்த்து கொண்டிருக்கின்ற விவரம். அப்போ இது ஒரு நல்ல சமாச்சாரம். ரெண்டில் உள்ள கேது, எட்டில் உள்ள ராகு கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. ஆக இந்த தருணத்தில் ராசி நாயகனே நேர் ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்த்தாலும் அதோடு கூட சேர்ந்து நான்கு பேர் யோகாதிபதியும் சேர்ந்து பார்க்கிறார். யோகாதிபதி ரெண்டு பேர் சூரியனோடு சேர்ந்து யோகாதிபதி மொத்தம் மூணு பேர் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினாலே இந்த மாதத்தில் சில தடுமாற்றங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம். சில தடுமாற்றங்கள் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தடுமாற்றங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாகவே அமைந்து காணப்படும். ராசி நாயகன் ஏழில் பகையாக இருந்த போதிலும் கூட சூன்யம் அடைந்து இருக்கின்றார். எனினும் உங்களுடைய ராசியை நேருக்கு நேர பார்த்துருக்கார். அதோடு அந்த யோகாதிபதி செவ்வாயும் உச்சம் பெற்று சூன்யம் அடைந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற ஒரு விவரம். ஆகையினால நடக்காது என்று நினைத்த சில காரியங்கள் இந்த மாதத்தில் நடந்துவிடும், சிறப்பாகவே நடக்கும். அந்த மாதிரியாக இருக்குது. அப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அசம்பந்தமாக சோம்பேறியாக இருந்துடக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் வந்து சொகுசு பேர்வழிகளாக இல்லாவிட்டாலும் கூட அந்த அயனசயன போகத்தில் வந்து விட்டு கொடுக்காதவர்களாக இருப்பாங்க. தூக்கம் கெட்டால் உங்களுக்கு வந்து ரொம்ப உடல் வலிக்கும், மனசு ரொம்ப சங்கடப்படுவீங்க, தலைவலி, கைவலி, கால்வலி எல்லாம் வரும். அப்படிப்பட்ட நேயர்கள் தான் சிம்ம ராசியிலே பிறந்த நீங்கள். ஆகையினால கொஞ்சம் அயராது பாடுபட்டீங்கன்னு சொன்னால் கிடைக்கின்ற ச சந்தர்ப்பங்களை வந்து நழுவ விடாமல் பார்த்து கொண்டீர்களே ஆனால் வியாபார மேன்மை, தொழில் மேன்மை கட்டாயம் உண்டு. இதெல்லாம் காற்றுள்ள போதே தூத்திக்கிடணும் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே அந்த ராசிக்கு வந்து கண்டச்சனி நடந்து கொண்டிருக்கு, எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் தாண்டி ஒரு சில செயல்கள், நல்ல செயல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் தக்க வழியிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும், உதாசீனம் செய்து விடக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ஒரு சிக்கல்கள் எதுவும் வந்தால் கூட நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் அதை முன்கூட்டியே சொல்கிறேன். இப்போ வரிசையாக பார்க்கலாம். ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே கௌரவம் உயரும், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து கீர்த்தி பிரதாபங்கள் உயரும் தருணத்திலே இருக்கின்றது. ஏழில் சனியும் எட்டில் ராகு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கெடுக்கத்தான் செய்வாங்கன்னு நினைக்கக்கூடாது. அவங்களுக்கும் அப்பப்போ ரெஸ்ட் தேவைப்படும். அயத்து மறந்து ஓய்வில் இருப்பாங்க. அந்த ஓய்வில் இருக்கும்போது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். ஆகையினாலே ஏழாம் இடத்து சூரியன் உங்களுக்கு அளவிடற்கரிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றார். இந்த உங்களுடைய கௌரவம் செல்வம் எல்லாம் உயரத் தொடங்கக்கூடிய கட்டம். தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக பன்னிரெண்டுக்கு அதிபதியாகிய சந்திரன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சது நல்லதுதான். செலவினங்கள் கட்டுக்குள் இருக்கும். தேவையற்ற செலவுகள் தவிர்க்க தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையாக வந்து சேரும். இருப்பினும் அயனசயன போக பாக்கியத்திற்காக செலவு செய்து சுகம் பெறக்கூடிய தன்மை உண்டு. ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி ஆகிய புதனும் ஏழாம் இடத்துல இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கின்றார். ஆக தன வரவுகள் எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். குடும்பத்தில் அப்பப்போ கணவன் மனைவி பிணக்குகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். இவைகள் போக போக கொஞ்சம் சரியாகக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. பதினொன்றுக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் கணவன் மனைவி மூலமாக, அதாவது கணவனுக்கு மனைவி மூலமாக, மனைவிக்கு கணவன் மூலமாக திரண்ட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில், இந்த மார்ச் மாதத்தில் இருக்குது. அதனால தான் இதை இது இப்படிப்பட்ட யோகங்கள்லாம் திடீரென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல் மங்களகரமான காரியங்கள் சில பேருக்கு திடீரென்று நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. திருமணம் ஆகாத கன்னியர்கள், திருமணம் ஆகாத வாலிபர்களுக்கு மன நாள் தேடி வரக்கூடிய ஒரு கட்டமாக இந்த மார்ச் மாதம் அமைந்து காணப்படுகின்றது. மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியாகிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். அதாவது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவன் ஒரு வகையில் பாதகாதிபதி, இன்னொரு வகையில் கெட்டவன். இப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல மறைந்து செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே, வலிமை குன்றி இருக்கின்ற காரணத்தினால தோஷம் விலகி தொழில், உத்தியோகம், வியாபாரம் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மூன்று கூடையவன் ஆறாம் இடத்துல இருந்தால் தைரியம் மிகுந்து காணப்படும். நான்கு ஒன்பதுக்கு அதிபதியாகிய செவ்வாய் அவர் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று சூன்யமாகி இருக்கின்றார். இவர் தான் யோகாதிபதி. இவர் சூன்யம் அடைந்தது நல்லதல்ல. சூன்யம் அடைந்தவன் ஆறாம் இடத்துல போய் இருக்கின்றார். ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் கெடுக்க மாட்டார். இந்த தாய் வழி தந்தை வழி உறவுகள் வந்து இந்த கட்டத்தில் வந்து கெடுதல்கள் ஏற்படாது. இப்போ அவங்களும் ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். உங்களை எப்போதும் தூற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த தோப்பனார் வர்க்கத்தில் உள்ளவங்க அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதா கூட நீங்கள் நினச்சிக்கிடலாம். அப்படிப்பட்ட சிக்கல்கள்லாம் இப்போ வராது. ஆக அதன் மூலமாகவும் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அந்த கல்வி படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து இந்த மார்ச் மாதத்தில் நல்லா மார்க் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. படிப்பு திறன் கூடும். ஆகையினால் கண்டச்சனி அட்டமத்து ராகு என்று எண்ணாமல் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருந்தால், அதாவது கடினமாக ரிஸ்க் எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னால் நல்ல மார்க்குகளே வாங்கலாம். அடுத்த நீட்டு தேர்வு கூட தயாராகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையினாலே கடும் உழைப்பை மேற்கொள்ளுங்கள். தாய் நலம் கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்பப்போ வைத்திய செலவுகள் வந்து போய்கொண்டு தான் இருக்கும். ஒன்பது கதிபன் ஏழாம் இடத்திலே, ஒன்பது கதிபன் கதிபன் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு நாலாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி வகையினர்கள் வந்து கொஞ்சம் எட்டி இருப்பாங்க, தூரத்தில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எட்டு எட்டு எட்டாவது எட்டாவது தூரத்தில் இருப்பாங்க. ஆகையினால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் அடங்கி இருக்கும். ஐந்து எட்டு கதிபதி ஆகிய குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாரை தோப்பனார் வர்க்கத்தவர்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதில் கவனமாக இருப்பது நல்லது. ஆறு ஏழுக்கு உடைய சனி ஏழாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம். கண மனைவியின் மூலமாக சில ஆதாயங்கள் உண்டு. இருப்பினும் சண்டை சச்சரவுகளுக்கு இடையே கொஞ்சம் மனஸ்தாபங்களுக்கு இடையே நல்ல சுகமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. கடன்கள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். நோய்கள் கட்டுப்பட்டு விளங்கும். சத்துரு பீடை வந்து இந்த மாதத்தில் இல்லை. அதனால் நீங்கள் தைரியமாக அனைத்து காரியங்களிலும் ஈடுபடலாம். முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்த போதிலும் கூட நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னு சொன்னால் நல்ல வாய்ப்பை பெற முடியும். நன்றி, வணக்கம்.